பங்கேற்பாளர்கள் ஏற்கனவே சவாலுக்கு தயாராக உள்ளனர். அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். அவர்களை எளிதாக நினைவில் கொள்ளலாம். அவர்கள் அணிந்துள்ள நீலம் மற்றும் சிவப்பு நிற உடைகளால். புலத்தில் இன்றுள்ளனர்கள் கிரீடையே மோதல் இருக்கும். புகழ் சமையலறை போரில் ஒன்றிணைவார்கள். தொகுப்பாளர்கள் உணவுகளை உருவாக்குவார்கள் மற்றும் சமையலர்கள் அவற்றை சமைப்பார்கள். உங்கள் அனைத்து திறமைகளையும் காட்ட வேண்டும். நிச்சயமாக தொகுப்பாளர்கள் உணவுகளை மதிப்பீடு செய்வார்கள் மற்றும் எது வெற்றி பெறும் என்பதை நாங்கள் கண்டுபிடிப்போம்.
வணக்கம் அனைவருக்கும். வணக்கம். எனக்கு இப்படிப்பட்ட அழகான கேக் வேண்டும்.
மற்றும் நீங்கள் அதை வலிக்க வேண்டும், கண்டிப்பாக. ஆமாம், அப்படியே. சிறப்பு. உங்கள் கைகளை எடு. இந்த ஸ்பாஞ்ச் கேக்கை இதய வடிவமாக மாற்றுவோம். பிறகு சுவையான சாக்லேட் கிரீமை எடுத்து நமது ஸ்பாஞ்ச் கேக்கின் மேல் வைக்கிறோம். அருமை. இப்போது எல்லாவற்றையும் நன்றாக சமமாக்கி, ஓ, ஒரு விஷயம், நாம் இதை எப்படி செய்யறதுன்று உங்களுக்கு காட்டுறேன். ஓ, இட்ஸ் ரொம்ப சுவையா இருக்கு. நம்ம ரெண்டு நிறங்களில் கேக் பண்ணுவோம். இது அருமையா இருக்கா? வெற்றி தெளிவாக எனதுதான். ஒன்று இளஞ்சிவப்பு. It's wearing a linya என்று வச்சு சர்ஃபன். இப்படி எனக்கு மற்றொரு அச்சு தேவை. ஆனால் இந்த முறை அது வட்டமாக இருக்க வேண்டும். நான் நடுவிலிருந்து அதிகப்படியானதை எடுத்து இந்த சுவையான தேன் ஜெல்லியை ஸ்கிட்டில்ஸுடன் சேர்க்கிறேன். அதை தடுக்க முடியவில்லை. அசன் முயற்சிக்க வேண்டியதுதான். வா ரான்சே தம் ரைஜஸ் காக்கச்சுலே பிரிஞ்சுவரியை. DSA Prime Press Porno Spans Cake Minus Vixla Crates. இப்போது அது உங்களுடையது. அதுவா? சரி, எனக்கு அதுவே தேவையில்லை. எனக்கு எனது சொந்த வட்ட வடிவம் உள்ளது. மேலும் எனக்கு ஒரு துளையும் உள்ளது. ஆனால் இந்த முறை நான் சாக்லேட்டை எடுத்துக்கொள்கிறேன். ஓ ஆம், இந்த சாக்லேட் மிகவும் சுவையாக இருக்கும். அதை பாருங்கள், என் புதிய கருவி. இது எனக்கு இந்த அழகான சாக்லேட் நூடுல்களை என் ஸ்பான்ஸ் கேக்கின் நடுவில் செய்ய உதவும். ஓ, அது குளிர்ச்சியாக இருக்கிறது, குளிர்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் சரியாக சொல்கிறீர்கள். நான் முயற்சிக்கிறேன். எப்படி முடியும்? என் பொருட்களை எடுக்க நினைக்க கூடாது. மேலும் எனக்கு சுவையான காந்திகள் உள்ளன. சாக்லேட் காந்திகள் தான். அவை உள்ளே மிகவும் சுவையாக இருக்கின்றன. சரி, நான் அவற்றை என் கேக்கின் மீது வைக்கப் போகிறேன். அதிகமாக இருந்தால் அதுவே சிறந்தது.
ஏய் குக்கி, நீ எங்கே போகிறாய்? நிறுத்து. உன்னை என் கருப்பு மற்றும் இளஞ்சிவப்பு கலவையில் சேர்க்கட்டுமா? முடிஞ்சதா? சரி, எனக்கு போதுமானது கிடைச்சது. வாங்க, என் வேலையை இடையூறு செய்யாதே. ஓ, அதை பாருங்கள். நான் மேலே மால்டீசர்களை சேர்க்கப் போகிறேன். இந்த கேக் ஒரு மாஸ்டர் பீஸ் ஆகும். சரி, எனது கேக் எப்போதும் சிறந்தது. நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
வாவ், எவ்வளவு அழகான கேக்குகள்! சரி, இங்கே என்ன இருக்கிறது? இதிலிருந்து தொடங்குவேன். வாவ், என்ன அழகான நிரப்பு! மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
வாவ், மேலே இருக்கும் அந்த குக்கிய பாருங்கள். அது ருசியாகவும் கிரீமியாகவும் இருக்கிறது. சரி, இப்போது மற்ற கேக்கை நான் சுவைக்கிறேன். ஒரு துண்டு சுவைக்கட்டும். ருசியாகவும் சுவையாகவும் இருக்கிறது. ஓ, இந்த மொறு மொறு மிட்டாய்களை பாருங்கள். எம் எம், எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ஆனால் வெற்றியாளர் நன்றாக எனக்கு முதல் கேக் தான். ஓ ஹூரே, இது என் வெற்றி. கைஸ், எனக்கு இப்போது ஒரு வண்ணமயமான சுவையானது வேண்டும் என்று தெரிகிறது. அதை செய்யலாம். நாங்கள் ஒரு அற்புதமான கிரீமை எடுத்து எங்கள் ஸ்பாஞ்ச் கேக்ல பூசுறோம். மேலும் கிரீம். இப்போது இந்த கிரீமை மேலே நன்றாக சமமாக்குங்கள். குளிர். என்கிட்ட என்ன இருக்குது பாருங்க. இந்த பெரிய லாலிபாப். இத திறந்து உள்ள உள்ள காண்டிகளை பாருங்க. ஓ, ருசியா இருக்குது. இத ஊற்றி விடுறேன். சுவையாக இருக்கிறது. இப்போது அதை அடுப்புக்குள் வைக்கிறேன். அதனால் எல்லாம் உருகும். நாங்கள் காத்திருக்கிறோம். அங்கே என்ன நடக்கிறது? ஹூம், ஏதோ சுவாரஸ்யமானது. ஓ வாவ், சரி, அப்படியே. அதுதான் எனக்கு தேவை. இரு, என்ன அது எங்கே? ஓ, நான் தடுக்க முடியவில்லை. உஃப், இனி அதை செய்யாதே. நாங்கள் எங்கள் கேக்கை மீண்டும் அதற்கு சுற்றுகிறோம். அந்த அற்புதமான படைப்பை பாருங்கள். இப்போது அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். நாங்கள் பாப்பிட்டை எடுத்து அதில் பல வண்ண சாக்லேட் வைக்கிறோம். ஓ ஆம், என் கேக் மிகவும் மிகவும் பிரகாசமாக இருக்க போகிறது. தயார். இப்போது சாக்லேட் உறுதியாக ஆக காத்திருக்கலாம். இப்போது அதை நமது கேக்கின் மேல் வைக்கலாம்.
பிரகாசமான ஸ்பிரிங்கிள்ஸை மறக்காதே. ஆஹா, என்ன அழகு!
ஓ, ரொம்ப சுவையா தெரியுது. ஒரு துண்டு சுவைக்கிறேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நாங்கள் ஒரு சவாலில் இருக்கிறோம். ஓ மாஸ், என் லாலிபாப்ஸ் வீச்சு உற்று பிறமைங்க இன்னொரு சிந்தையா இப்ப அது உனக்கு வேண்டும். இது ஃபிளைட்ஸ், இன்னொன்று பெருமாள் இன்னொன்று. இந்த சுருக்குகளை பாருங்கள், அவை ரொம்ப ரொம்ப அழகாக உள்ளன. நான் அவற்றை முதலில் பக்கங்களில் வைக்கப் போகிறேன். இதை நான் எனக்கு எனவே முயற்சிக்கிறேன். இதையும் மேலே வைக்கிறேன். என்னிடம் ஒரு மோசே கேக் உள்ளது. சாப்பிடத் தயார். வாவ், இரண்டும் எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கின்றன. முதல் கேக்கை சுவைக்கத் தொடங்குவோம். சரி, இதுதான் நமக்கு இங்கு உள்ளது. என்ன ஒரு சுவையான உணவு! ரொம்ப இனிப்பாக இருக்கிறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது.
இது உண்மையான கலைப்பணி. இப்போது இந்த கேக்கை சுவைக்கலாம்.
மாம் சென்ஸ் நல்லா இருந்துச்சு. சூரி, இப்போ மற்றொன்னு முயற்சிக்கணும். வாவ், எவ்வளவு சுவையா இருக்கு!
அது என்ன? அது சாப்பிடக்கூடிய பாப் it தானா? மிகவும் குளிர்ச்சியானதும் அசல் தன்மையுடையதும். ருசியாக இருக்கிறது. இதோ வெற்றியாளர் வருகிறார்.
ஆஹா, வெற்றி எனது. கவலைப்படாதே, வாருங்கள்.
நீங்கள் என்னை ஆச்சரியப்படுத்த முடியுமா? தயவு செய்து.
The issues it's a chocolate based swan sponge cake பொருங்கஸ் இதுவே the Paris base சாக்லேட்ல மூடப்பட்டுள்ளது. இப்போது நாங்கள் எங்கள் அற்புதமான கிரீமால் மேலே அனைத்தையும் மிகுந்த அளவில் பூசுவோம். ஓ ஆமாம்,
தயார். மிகவும் நல்லது.
இப்பதே பாக்கெட்டை திறக்கவும். முதலில் இத முயற்சிப்போம். சுவையா இருக்குது. இத தூக்கி பிடிப்போம். பிடிக்க முடியல. ஆனா இது என் கேக்கின் மேல் இருக்குது. எனவே இத அலங்கரிக்கணும். அவை மிகவும் பிரகாசமாக இருக்கின்றன. அவை சரியாக பொருந்தும் என்று நினைக்கிறேன். ஓ ஆமாம், சரியா. எனக்கு இன்னும் சில யோசனைகள் உள்ளன. வஃபில் கோன்களையும் சேர்க்கலாம்.
எனக்கு தேவைப்பட்டதே.
அச்சோ, சரி, நான் எனக்காக 2 வெஃபில் கோன்களை எடுப்பேன். ஆனால் நான் அதை கேக்கில் வேறு விதமாக வைக்கப் போகிறேன். பின்னர் சில கிரீமை சேர்க்கிறேன். அது உருகும் ஐஸ்கிரீம் போல தோன்றும். அருமை.
கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டது. இப்போது கடைசி தொடுதல். பிரகாசமான மற்றும் சுவையான காண்டிகள், நர்ட்ஸ். இதை மேல் தூவுகிறேன். அது ஸ்பிரிங்கிள்ஸ் போல. இந்த முறை நான் தான் வெற்றியாளர் ஆகப் போகிறேன் என்று நினைக்கிறேன்.
இல்லை, அது நான். இதுவே கடைசி பொருள். ருசியான குக்கீகள் மேலே.
அப்படியென்றால் இந்த கேக்கோட தொடங்குவோம். ஓ, இது எவ்வளவு சாக்லேட்டாக இருக்கிறது. என்ன சுவையான கிரீம். இத பாருங்க, மேல் ஓரியோ இருக்கிறது.
சுவையாக இருக்கிறது. ஓ ஆம், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போது மற்றொரு கேக்கை தொடங்க நேரம் வந்துவிட்டது. அத பாருங்கள்.
ஓ, என்ன ஒரு சுவையான துண்டு. கிரீம் கூட. இந்த பிஸ்கட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, எனக்கு தோணுது வெற்றி பெறது இதுதான். ஏ, நான் மீண்டும் வென்றேன். நன்றாக, எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் லைக் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். பிறகு சந்திப்போம்.